பிரியமானவர்களே, இந்த மே மாதத்தின் கொடூரமான வெயிலை தணிக்கும் விதமாக அற்புதமான மழை பெய்து கொண்டிருக்கிறது. நேற்றிரவிலிருந்து அடை அடைமழை கோடை மழையாக நமக்கு வந்திருக்கிறது. எனவே அதற்கு நன்றி சொல்லுவோம். அதோடு இன்று நம்முடைய பங்கிலே ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியை நம்முடைய பீட சிறுவர் சிறுமியர் ஆர்வத்தோடு தயாரித்து வழிநடத்தி நம்மை ஜெபிக்க தூண்டினார்கள். இந்த சிறுவர் சிறுமியர்களுக்காக சிறப்பாக ஜெபிப்போம். பங்கு பேரவையும் ஒன்று கூடி இன்றைக்கு அடுத்த மாத அல்லது இந்த மாதத்தினுடைய செயல் திட்டங்களை தீட்டினார்கள். எனவே பங்கு பேரவை உறுப்பினர்களுக்காக சிறப்பாக ஜெபிப்போம். அதோடு இன்றைக்கு தங்களுடைய திருமண நாளை கொண்டாடுகின்ற சுதன் ஆனா தம்பதியருக்காகவும் அவருடைய குழந்தை உடன் பிறந்த சகோதரிக்காகவும் அவருடைய குடும்பத்திற்காகவும் பெற்றோர்கள் உடன் பிறந்த நண்பர்கள் இவருடைய நலனுக்காகவும் சிறப்பாக இந்த இரவு ஜெபத்திலே ஜெபிப்போம். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். ஆன்ம ஆய்வு. இந்த நாளில் நாம் செய்த எல்லா செயல்களையும் ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்படைத்து தவறுகளுக்கு மன்னிப்பு வாங்கி நாம் செய்ய மறந்த நல்ல செயல்களுக்கு மீண்டும் ஆண்டவருடைய அருளை புதுப்பிக்க சொல்லி வேண்டி இந்த மன்னிப்பு வேண்டலை செபிப்போம். பக்கம் பத்தொன்பது. என் அன்பு இறைவா, நன்மையும் தூய்மையும் உருவான கடவுளே, உமக்கு வருத்தம் தந்தேன் என்று மனநொந்து வருந்துகிறேன். உம் மகன் இயேசு சிலுவையில் சிந்திய ரத்தத்தின் பொருட்டு இரக்கத்தை மன்னிப்பை உம்மிடம் மன்றாடி கேட்கிறேன். உமது அருள் துணையால் இனி என் பாவத்திற்கு ஈடு செய்வேன் என்றும் அதிக ஆர்வத்தோடு உமக்கு ஊழியம் புரிவேன் என்றும் வாக்குறுதி தருகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மை இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலையான வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமீன். இரவு ஆராதனை. இறைவா, இந்த நாள் முடிபெறும் வேளையில் என் எளிய ஆராதனையும் என் இதய வணக்கத்தையும் என்னை உருவாக்கி மீட்டலை உமக்கு அளிக்கிறேன். நீர் உண்மையே உருவானவர், எனவே உம்மை நம்புகிறேன். நீர் இன்னும் உமது வாக்குறுதிகளை மீறுவதில்லை, எனவே உம்மையே முழுமனதுடன் எதிர்நோக்குகிறேன். அளவற்ற அன்புக்குரியவர் நீர், எனவே நான் உம்மை அன்பு செய்கிறேன். உமக்காக என் அயலாரையும் அன்பு செய்கிறேன். நன்றி கூறி ஜெபிப்போம். இறைவா, இன்று நீர் மீது பொழிந்துள்ள இரக்கப் பெருக்கத்திற்காகவும் அருட்கொடைகளுக்காகவும் நன்றி கூறுகிறேன். என் ஆன்மாவை உடலையும் பேணி காத்து சோதனைகள் வெற்றி தந்தும் அன்பின் பாதுகாப்பில் என்னை வைத்து காத்ததற்காக என் உளமாற உமக்கு நன்றி செலுத்துகிறேன். என்று நான் நன்றி மறக்காமல் அன்பின் மேலும் வளர எனக்கு அருள் தாரும். ஆமீன். இயேசுவே, மரிய யோசேப்பே, என் இதயத்தை ஆன்மாவை உமக்கு தருகிறேன். இயேசுவே, மரிய யோசேப்பே, என் சோதனைகளில் என் சோதனை வேலைகள் வேதனையில் எனக்கு உதவி செய்யுங்கள். இயேசுவே, மரிய யோசேப்பே, உம் அன்பில் நான் நிலைத்திருந்து உம் அமைதியில் ஒரு நாள் உயிர் விடுவேனாக. ஆமீன். ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும், என் கூக்குரல் வருவதாக மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வீட்டிலே தங்கும் எதிரி ஆட்சி இங்கிருந்து விரட்டும். எங்களை அமைதியில் பேணி காக்கும் தூதர்கள் எங்களோடு இருப்பார்களாக. உமதாசர் என்றும் எங்களோடு தங்குவதாக. இறைவா, நாங்கள் எடுக்கப் போகும் இந்த ஓய்வை ஆசீர்வதியும். உடலின் வலிமையை நாங்கள் புதுப்பிப்பதன் மூலம் உமக்கு இன்னும் நன்றாக பணிபுரிய வல்லவர்களாக விளங்குவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமீன். தொடர்ந்து திருப்பாடல் தொண்ணூத்தி ஒன்றினை எடுத்து ஜெபிப்போம். விவிலியத்திலிருந்து அல்லது ஜெப புத்தகத்திலிருந்து எடுத்து ஜெபிப்போம். திருப்பாடல் தொண்ணூத்தி ஒன்று. உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர் எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி, நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் அரண் என்று உரைப்பார். எனில் ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணினின்றும் கொன்றொழிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார். அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர் தம் ரக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும். இரவின் திகிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்பிற்கும் நீர் அஞ்ச மாட்டீர். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். உம் பக்கம் ஆயிரம் பேர் விழுந்தாலும் உம் வலப்பக்கம் பதினாயிரம் பேர் தாக்கினாலும் உம்மை எதுவுமே அணுகாது. பொல்லார்க்கு கிடைக்கும் தண்டனையை நீரே பார்ப்பீர், உம் கண்ணாலே நீர் காண்பீர். ஆண்டவரை புகலிடமாக்கிக் கொண்டீர், உன்னதரை உம் உறைவிடமாக்கிக் கொண்டீர். ஆகவே தீங்கு உமக்கு நேரிடாது, உமது வாதை உம் கூடாரத்தை நெருங்கா வாதை உம் கூடாரத்தை நெருங்காது. நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார். உம் கால் கல்லில் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வர். சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நடந்து செல்வீர். இளம் சிங்கத்தின் மீதும் விரியன் பாம்பின் மீதும் நீர் மிதித்துச் செல்வீர். அவர்களின் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன். அவர்களின் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன். அவர்களை நோக்கி மன்றாடும் பொழுது அவர்களுக்கு பதில் அளிப்பேன். அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன். அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன். நீடிய ஆயுளால் அவர்களுக்கு நிறைவளிப்பேன். என் மீட்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றும் இருப்பதாக. ஆமென்.
திருப்பாடல் தொண்ணூத்தி ஒன்று வசனம் ஒன்பது. ஆண்டவரை உம் புகலிடமாக கொண்டீர், உன்னதை உன்னதரை உம் உறைவிடமாக்கிக் கொண்டீர். ஆகவே பத்தாவது வசனம், தீங்கு உமக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை நெருங்காது. தொடர்ந்து இந்த நாளிலே நம் பங்கிலே சிறப்பாக பீட சிறுவர் சிறுமியர்களுக்காக செபிப்போம். அவர்களை பயிற்றுவிக்கின்ற ஆசிரியை ஜூலியக்காகவும் உனக்காகவும் மற்றும் செயல் பகுதியை அனீஷுக்காகவும் செபிப்போம். இவருடைய பெற்றோர்களுக்காகவும் சிறப்பாக செபிப்போம். இந்த பிள்ளைகளை சிறு பிள்ளைகளை ஊக்கப்படுத்தி ஆண்டவருடைய காரியங்களில் ஆர்வத்தை கொள்ள செய்கின்ற அவர்களுக்காகவும் செபிப்போம். அருளிருந்த மரியாயே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆஸ்வதிக்கப்பட்டவள் நீரே, உடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆஸ்வதிக்கப்பட்டவரே. தூய மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். நமது பங்கு பேரவை உறுப்பினர்களுக்காகவும் பொறுப்பாளர்கள், உபத்தலைவர், செயலர், உதவி செயலர் மற்றும் பொருளாளர், செயற்குழு உறுப்பினர்கள், பங்கு பேரவை உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்காகவும் அவருடைய குடும்பங்களுக்காகவும் சிறப்பாக இன்றைக்கு செபிப்போம். அருளிருந்த மரியாயே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆஸ்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆஸ்வதிக்கப்பட்டவரே. தூய மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தொடர்ந்து நம்முடைய ஜெபத்தை ஜெபத்தில் இன்றைக்கு திருமண நாளை கொண்டாடுகின்ற சுதன் ஹானா தம்பதியருக்காகவும் அவருடைய கருத்துக்களுக்காகவும் நலனுக்காகவும் அவருடைய உடன் பிறந்த சகோதரருடைய நலனுக்காகவும் சிறப்பாக ஜெபிப்போம். அருளிருந்த மரியாயே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆஸ்வதிக்கப்பட்டவள் நீரே, உடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆஸ்வதிக்கப்பட்டவரே. தூய மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். எல்லா மன்றாட்டுகளையும் முன்னிணைத்து புனித பெர்னார்ட் ஜெபித்த ஜெபத்தோடு இணைத்து ஜெபிப்போம். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டு நினைத்தருளும். கன்னியருடைய ராக்கின கன்னியே தயவுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏற்பட்ட முத்திருப்பார்த்தை எண்ணி வந்திருக்கிறோம். பெருமூச்சேர்ந்து அழுது பாவிகளாக நாங்களும் தயாபரித்து காத்து நிற்கிறோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமீன். மன்றாடுவோமாக. இறைவா, முழு மனதோடு தினாக விழுந்து கிடக்கிறது குடும்பத்தை பார்த்து எப்பொழுதும் பரிசு கன்னியான மரியாதை வேண்டுதலினாலே சகல சத்துருக்களை சற்பனது பிரசன்ன ரட்சியும். இந்த நாட்களெல்லாம் எங்கள் ஆண்டவரான இயேசுவின் திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும். ஆமேன். தொடர்ந்து உத்தரிசல ஆத்மாக்களுக்காக செபிப்போம். சிறப்பாக மிக துயரமான ஒரு செய்தி. ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி இங்கே நமது புதிய அந்த கட்டடத்தில் வேலை செய்து கொண்டிருக்கின்ற ஷட்டர் இரு அந்த கதவு இரும்பு கதவுகள் அமைக்கின்ற வேலை செய்கின்ற வேலைப்பாடி முகாமை சார்ந்த சூர்யா, ஒரு நாற்பது வயது கூடிய நாற்பது வயதுக்குள்ளாக தான் இருப்பார். அவர் திடீரென்று மாரடைப்பினால் காலமாகிவிட்டார். ஒரு வாரமாக உடம்பு சரியில்லாமல் இருந்து மருத்துவமனையில் இருந்தார். இன்று மாலை திடீரென்று இதய வலி அதிகமாக்கி காலமாகிவிட்டார். ஒரே ஒரு குழந்தை, அது இருபத்தி மூன்று வயது, இருபத்தி மூன்று ஆண்டுகள் பிற கழித்து அவர்களுக்கு அந்த குழந்தை பிறந்திருந்தது. ஐந்து வயதுடைய குழந்தை.
இந்த இறந்த சூர்யாவினுடைய ஆன்மா இளைப்பாற்றிக்காகவும் அவர் எழுந்திருக்கிற அவருடைய குழந்தை, அவருடைய மனைவி மற்றும் உற்றார் நண்பர்களுடைய ஆறுதலுக்காகவும் சிறப்பாக செபிப்போம். அதோடு இன்றைக்கு திருவாளர் பாண்டியன் இங்கே இருந்து தானிப்பாடி பங்குக்கு சென்றவர். ஆனால் கல்லறை அவருக்கு இங்கே தான் இருக்கிறது. அவருடைய குடும்பத்தார் இன்றைக்கு வந்து அவருக்காக திருப்பலியை அர்ப்பணித்தார்கள் ஏழாம் ஆண்டு. எனவே அவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் சிறப்பாக இன்றைக்கு செபிப்போம். இந்த பக்கம் நூற்று முப்பது. திவ்ய இயேசுவே, உத்தரைக்கிழனில் ஆன்மாக்கள் பேர் இரக்கமாயிரும். தாவீது அரசன் மகனான இயேசுவே, சிலுவை பாரத்தால் அதிகரித்த உமது திருக்காயங்கள் கொடிய பேதங்களை பார்த்து உத்தரைக்கிழனில் ஆன்மாக்கள் பேர் இரக்கமாயிரும். இயேசுவின் சிலுவை பீடத்தில் பலியாகும் பொழுது மனவருந்திய கள்வருக்கு இரக்கம் புரிந்தது போல இந்த ஆன்மாக்கள் பேர் இரக்கமாயிருந்து அவர்களை உமது சிறப்பு அருளை வழங்கி திருவடியில் சேர்த்து அனைத்து புனித புனிதருடன் வானத்தூர்கள் அவர்களை நின்னுமை வாழ்த்துவார்களாக. ஆமேன். நித்திய இளைப்பாற்றி இவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே, முடிவில்லாத ஒளி இவர்கள் மேல் ஒளிரக் கடவது. இறந்த இந்த அடியார்களுடைய உறவினர்களுக்கு, மனைவிக்கு, பிள்ளைகளுக்கு, பிள்ளைக்கு, உற்றார் உறவினர்களுக்கு ஆறுதல் தரவும் ஜெபிப்போம். அருளிருந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவளே நீரே, உடைய திருவயிற்றின்கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. தூய மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக, தொடக்கத்திலிருந்து போல இப்பொழுதும் என்றும் இருப்பதாக. ஆமீன். காவல் தூதரை நோக்கி ஜெபம். எனக்கு காவலாயிருக்கிற இறைவனின் தூதரை இறையருளால் முடித்து வைக்கப்பட்ட எனக்கு இறைவனை தந்து காத்து வழி நடத்தி ஆண்டருளும். ஆமீன். எங்கள் பாதுகாவலர் இருப்பத காணிக்கை அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திருக்குடும்பத்தின் பாதுகாப்பு புனித சூசையப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித சவேரியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவன் எல்லா புனிதர்களை புனிதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க, சூசையே வாழ்க. So good night, God bless you all. Sleep well. நன்றாக மழை பெய்திருக்கிறது ஆரணி சுற்றுப்புறம் எங்கும், மற்ற இடங்களிலும் பெய்திருக்கிற நினைக்கின்றேன். எனவே பாதுகாப்பாக இருங்கள், பத்திரமாக இருங்கள். Good night, God bless you all. Bye bye.